Puducherry யில் தடையின்றி அனைத்து போதைப் பொருட்களும் கிடைப்பதாக புகார்கள் தொடர்ந்து எழுகின்றன. இந்த நிலையில் சட்டசபை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்த அஇஅதிமுக மாநில செயலாளர் Anbazhagan, Puducherry யில் சிறிய கடைகளில் கூட எளிதில் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் போன்ற போதைப் பொருட்கள் விற்கப்படுவதாக முதல்வர் ரங்கசாமியிடம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை குறிவைத்து கல்வி நிறுவன வளாகங்களுக்கு அருகே உள்ள சிறிய கடைகளில் இதனை வாங்கியதாக ஆதாரத்துடன் Anbazhagan புகார் கூறினார். இதனை பார்த்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த Anbazhagan, சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதை கும்பல் தற்போது மாணவ மாணவிகளை குறிவைத்துள்ளதாகவும் இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை ஒழிக்க அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என கூறினார்.
Ganja oil, stamp ganja, cool lip, brown sugar, Hans போன்ற பல்வேறு போதைப் பொருட்கள் தங்குதடை இல்ல தங்குதடையின்றி விற்பனை செய்யக்கூடிய மாநிலமாக Puducherry மாநிலம் மாற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக உயர்நிலைப் பள்ளிகள், மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில் இந்த போதை வஸ்து பொருட்கள் தடையின்றி விற்பனை செய்யப்படுகின்றன. கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு கூட ஒன்பது வயது சிறுமியை போதை பொருள், கஞ்சா பொருள் பயன்படுத்துவோர் கடத்தி சென்று வன்கொடுமை செய்து கற்பழித்து கொலை செய்தனர். இது சம்பந்தமாக Admk Puducherry மாநிலத்தில் போதைப் பொருட்களை தடுக்க வேண்டும், விற்பனையை கட்டுப்படுத்த வேண்டும், தடுக்க வேண்டும், முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையின்படி Puducherry மாநிலத்தில் மக்களுடைய நலனுக்காக Admk ஒரு பந்து போராட்டத்தை நடத்தியது.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம Neyam Digital யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.